இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி எட்டு. எண்ணோனுக்கு அருகே சேசு ஸ்நாபகரை சென்று சந்திக்கிறார். நாள் ஏப்ரல் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. நிலா வீசி கொண்டிருக்கிற தெளிவான இரவு எவ்வளவு தெளிவாக இருக்கிறது என்றால் நிலத்தில் உள்ளதெல்லாம் துலக்கமாக தெரிகிறது. வயல்கள் கதிர் ஏறியுள்ள பயிர்களால் பச்சை வெள்ளி மெத்தை விரித்தாற் போல காணப்படுகின்றன. நடைபாதைகள் இருண்ட கோடுகள் போலும் மரங்களின் அடிக்குற்றிகள் காவல்காரரை போலும் நிற்கின்றன. நிலா ஒளிப்படும் இடம் வெண்மையாகவும் நிழல் படியும் பாகம் இருண்டும் தெரிகிறது. சேசஸ்திரமாக தனியாக வேகமாக செல்கிறார். ஒரு நீரோடையை வந்தடைகிறார். அது வடகிழக்காய் ஒரு சமவெளியை நோக்கி சலசலத்து ஓடுகிறது. அவ்வோடையின் நீரோட்டத்திற்கு எதிர் திசையில் போகிறார். அங்கே மரங்கள் அடர்ந்த ஒரு சாரல். அதன் ஒரு பக்கமாய் சென்று ஒரு மேட்டுப்பாதை வழியே நடந்த குன்றின் சரிவில் இயற்கையாகவே அமைந்துள்ள ஒரு குகைக்குள் வருகிறார். அக்குகைக்குள்ளே போய் அங்கே தரையில் கிடக்கிற ஒரு உடலை நோக்கி குனிந்து பார்க்கிறார். குகைக்குள்ளே வெளிச்சமில்லை. சேசு அருளப்பரே என்று கூப்பிடுகிறார். ஸ்நாபக அருளப்பர் விழித்தெழுந்து உட்காருகிறார். இன்னும் தூக்க மயக்கமா இருக்கிறார். ஆனால் தன்னை கூப்பிட்டது யார் என சீக்கிரமாக உணர்ந்து கொண்டு எழுந்து நின்று, என் ஆண்டவரே, என்னிடம் வந்தது எப்படி என்று கூறி சேசுவின் பாதங்களில் விழுகிறார். உம் இருதயத்தையும் என் இருதயத்தையும் மகிழ்ச்சிப்படுத்த இங்கு வந்தேன். அருளப்பரே, நீர் என்னை தேடினீர் அல்லவா? இதோ வந்திருக்கிறேன், எழுந்திரும். நாம் வெளியே நிலா வெளிச்சத்தில் கெபியின் பக்கம் பாறையில் அமர்ந்து பேசுவோம். ஸ்நாபக அருளப்பர் கீழ்ப்படிதலோடு எழுந்து வெளியே வருகிறார். சேசு அமர்ந்ததும் அவர் கிறிஸ்துவின் முன்பாக முழங்காலில் நின்று கொள்கிறார். ஆட்டுத்தோல் ஆடை அவருடைய மெலிந்த உடலை அது முழுவதும் மூடவில்லை. அவரின் கலைந்த நீண்ட தலைமுடி கண்ணை மறைக்கிறது. சேசுவை நன்றாக பார்க்கும்படி அதை பின்னுக்கு தள்ளுகிறார். அவ்விருவருக்கும் காணப்படும் வேறுபாடு அதிகம். சேசு வெளிரிய நிறம், மிருதுவான ஒழுங்கு செய்யப்பட்ட இளநிறமான முடி, கீழ்பாகம் வெட்டிவிடப்பட்ட தாடி. ஸ்நாபகர் முரட்டு ரோமமுள்ள குத்துச்செடி போல இருக்கிறார். ஆழமான எரியும் கண்கள் கருத்த முடியின் பின்னணியில் அவை பிரகாசிக்கின்றன. சேசு ஸ்நாபகரை பார்த்து, உமக்கு நன்றி சொல்ல நான் வந்தேன். உம்மிடத்தில் இருக்கிற வரப்பிரசாதத்தை நிறைவை கொண்டு நீர் என் முன்னோடி என்கிற அலுவலை நிறைவேற்றுகிறீர். நேரம் வரும்போது என் பக்கமாகவே நீரும் மோட்சத்திற்குள் நுழைவீர். ஏனென்றால் கடவுளிடமிருந்து அனைத்திற்கும் தகுதி பெற்றிருப்பீர். என் நேசமுள்ள சிநேகிதரே, அதற்கு எதிர்பார்த்திருப்பதில் கர்த்தருடைய சமாதானத்தோடு இருப்பீர். என் எஜமானரும் கடவுளுமா இருக்கிறவரே, நான் சமாதானத்திற்குள் சீக்கிரம் செல்வேன். உம் ஊழியனுடையவும் இறுதி சோதனைக்கு என்னை பலப்படுத்த என்னை ஆசிர்வதித்தருளும். அது சமீபத்திருப்பதாக எனக்கு தெரிகிறது. இன்னும் ஒரு சாட்சியம் நான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. என் இரத்த சாட்சியம். என் நேரம் சீக்கிரம் வருகிறது என்பதை என்னை விட நீர் அதிகம் அறிவீர். இஸ்ரேலின் இறுதி வேத சாட்சியை, புதிய ஏற்பாட்டின் முதல் வேத சாட்சியை திடப்படுத்துவதற்காக உம் இருதயத்தில் இரக்கமுள்ள தயாளம் உம்மை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் கூறும். உம் வரவிற்காக நான் அதிகம் காத்திருக்க வேண்டுமோ?
இல்லை, உம் பிறப்பிற்கும் எம் பிறப்பிற்கும் இடையிலுள்ள காலத்தை விட கூட கொஞ்சத்திற்கு அதிகமாக இராது. இதற்காக மிக உன்னதர் ஆசிர்வதிக்கப்படுவாராக. சேசு, உம்மை நான் இப்படி அழைக்கலாமா? நாம் இரத்தத்தாலும் உம் புனிதத்தாலும் அப்படி அழைக்கலாம். பாவிகளாலும் உச்சரிக்கப்படுகிற நாமம் இஸ்ரேலின் புனிதரால் உச்சரிக்கப்படலாம். அது அவர்களுக்கு இரட்சணியம், உமக்கு அது கருணையாயிருக்கட்டும். உம்முடைய குருவும் சகோதரனும் ஆகிய சேசுவிடமிருந்து உமக்கு என்ன வேண்டும்? நான் மரணம் அடையப் போகிறேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை பற்றி கவலை அடைவது போல என் சீடர்களை பற்றி எனக்கு கவலையாயிருக்கிறது. என் சீடர்கள், நீர் ஒரு குரு, உமக்கு தெரியும் நாம் அவர்களை எவ்வளவு பிரியமாக நேசிக்கிறோம் என்று. அவர்கள் ஆயன் இல்லாத ஆடுகளாகிவிடக் கூடாதே என்பதுதான் நான் இறக்கிறதில் எனக்கு இருக்கிற ஒரே பயம். நீர் அவர்களை உம்மிடம் சேர்த்து கொள்வீரா? உம்முடையவர்களாயிருக்கிற அம்மூவரையும் உம்மிடமே நான் திருப்பி தருகிறேன். உமக்காக காத்திருந்த அம்மூவரும் உத்தமமான சீடர்கள். அவர்களிடம் விசேஷமாய் மத்தேயுவிடம் உண்மையான ஞானம் இருக்கிறது. வேறு சில சீடர்களும் எனக்கு இருக்கிறார்கள். அவர்களும் உம்மிடம் வருவார்கள். இம்மூவரையும் நான் நேரில் உம்மிடம் ஒப்படைக்க என்னை அனுமதித்தருளும். அவர்கள்தான் எனக்கு மிக பிரியமானவர்கள். அவர்கள் எனக்கும் பிரியமானவர்கள்தான். அருளப்பரே, கவலைப்படாதீர், அவர்கள் அழிவுற மாட்டார்கள். அந்த மூவர் மட்டுமல்ல, உம்முடைய உண்மையுள்ள சீடர்களும் உம்முடைய வாரிசு சொத்தை ஒரு உத்தம நண்பனும் ஆண்டவரின் ஊழியனுமானவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட மிக பிரியமான பொக்கிஷமாக சேகரித்து பராமரிப்பேன். ஸ்நாபகர் தரையில் சாஷ்டாங்கமாக விழுகிறார். மேலும் இத்தகைய ஒரு தவசியிடம் நடைபெற முடியாததாக தோன்றுவது ஞான சந்தோஷத்தினால் அவர் கண்ணீர் சிந்தி சத்தமாக அழுவதுதான். சேசு அவர் தலைமேல் ஒரு கையை வைத்து, நெடுநாளைக்கு முன்னே உம்முடைய சின்ன இருதயத்தை அக்களிப்பால் நான் துள்ள செய்த பாடலின் ஒலியுடன் உம்முடைய அக்களிப்புள்ள தாழ்மையான கண்ணீர்கள் ஒருமைப்பாடு கொண்டுள்ளன. அந்த பாடலும் உம்முடைய கண்ணீர்களும் வல்லபமிக்கவர் பெருமை உள்ளவர்களை தாழ்ந்தவர்களிடத்தில் செய்தருளினார் என்ற பாடலுடன் நித்திய பிதாவின் ஒரே புகழ்ச்சி கீதமாக இருக்கின்றன. என் தாயும் அப்போது தான் பாடிய பாடலை மீண்டும் தொடங்கவிருக்கிறார்கள். ஆனால் உம் வேத சாட்சியத்திற்கு பின் உமக்கு வரப்போகிற மகிமையைப் போல அவர்களுக்கும் மிக பெரிய மகிமை பிற்பாடு வரும். என் தாயின் மங்களங்களையும் உமக்கு நான் தெரிவிக்கிறேன். எல்லா மரியாதைக்கும் ஆறுதலுக்கும் நீர் உரியவராயிருக்கிறீர். இங்கே தலை மீது வைக்கப்பட்டிருப்பது மனிதகுமாரனின் கரம்தான். ஆனால் அருளப்பரே, உம்மை ஆசிர்வதிக்க திறந்திருக்கிற மோட்சத்திலிருந்து ஒளியும் அன்பும் இறங்கி வருகின்றன. இதற்கெல்லாம் நான் தகுதி உள்ளவன் அல்ல. நான் உமது ஊழியன். நீர் என்னுடைய அருளப்பர். அன்று யோர்தானில் வெளிப்படுத்தப்பட்ட மெசையாவாக நான் இருந்தேன். இங்கே இப்போது நான் என் அன்பாகிய உமது வழிப்பயண உணவை உமக்கு தர விரும்புகிற உம் சகோதரனும் உம் கடவுளுமா இருக்கிறேன். அருளப்பரே, எழுந்திரும். நாம் பிரியாவிடை முத்தம் செய்வோம். இவ்வளவிற்கு எனக்கு தகுதி கிடையாது. என் வாழ்நாளெல்லாம் இதற்காக நான் மிகவும் ஆசித்ததுண்டு. ஆனால் உமக்கு நான் அதை செய்ய துணிய மாட்டேன். நீர் என் கடவுளாயிருக்கிறீர். நான் உம்முடைய சேசுவாயிருக்கிறேன். நான் சென்று வருகிறேன். சமாதானம் உமக்கு வரும் வரையிலும் என் ஆன்மா உம் ஆன்மாவின் அருகில் இருக்கும்.
உம்முடைய சீடர்களுக்காக சமாதானத்துடன் வாழ்ந்து மரிப்பீராக. இவ்வளவுதான் தற்போதைக்கு உமக்கு நான் கொடுக்க முடியும். ஆனால் மோட்சத்தில் உமக்கு நூறு மடங்கு தருவேன். ஏனென்றால் நீர் சர்வேஸ்வரனின் கண்களில் தயவு பெற்றிருக்கிறீர். சேசு ஸ்நாபகரை எழுப்பி அரவணைத்து அவருடைய கன்னங்களில் முத்தமிட அவரும் அவ்வாறு செய்கிறார். மறுபடியும் அருளப்பர் முழங்காலிட சேசு தம் இரு கரங்களையும் அவர் தலைமீது வைத்து கண்களை மோட்சத்தை நோக்கி எழுப்பி ஜெபிக்கிறார். சேசு அவரை அபிஷேகம் செய்வது போல் இருக்கிறது. அவருடைய தோற்றம் ஆழ்ந்த உணர்வூட்டுவதா இருக்கிறது. அவர்கள் சற்று நேரம் மௌனமாயிருக்கிறார்கள். பின் சேசு, சமாதானம் எப்போதும் உம்மோடு இருப்பதாக என்று அன்புடன் கூறி விடை பெற்று முன்பு வந்த சாலை வழியே திரும்பி செல்கிறார். காட்சி முடிகிறது. ஆமென்.